Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இந்திய ராணுவத்தின் குதிரை படையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சாமுவேல் கமலேசன் என்பவர் இணைந்தார். அவர் அணிவகுப்புக்கான லெப்டினென்ட் அதிகாரி ஆவார். சீக்கியர்கள், ஜாட் மற்றும் ராஜ்புத் வீரர்கள் அடங்கிய மூன்று படைக்குழுக்களை வழிநடத்தும் பொறுப்பு இவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த படைக்குழுக்களுக்கு வாரந்தோறும் அவரவர் மதப்படி வழிபாடு நடத்துவதற்கான அணிவகுப்பு நடக்கும். ராணுவ விதிப்படி இதற்கு லெப்டினென்ட் அதிகாரியான சாமுவேல் கமலேசன் தலைமையேற்க வேண்டும். இவர் கிறிஸ்தவர் என்பதால் வாரந்தோறும் கோயில் மற்றும் Gurdwara வில் நடக்கும் வழிபாட்டு நிகழ்ச்சியை புறக்கணித்து வந்தார். குறிப்பாக ஆரத்தி, பூஜை உள்ளிட்ட முக்கிய வழிபாடுகள் நடக்கும் சமயங்களில் கோயிலுக்குள் செல்ல மாட்டார். இது ராணுவ உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. கோயிலுக்கு வெளியே காத்திருக்க நான் தயார் என்றும் ஆரத்தி, அர்ச்சனை போன்ற முக்கிய பூஜை சடங்குகளில் பங்கேற்க விரும்பவில்லை என சாமுவேல் கமலேசன் கூறினார். கிறிஸ்தவ மதம் இதை ஏற்காது எனவும் விளக்கமளித்திருந்தார். ராணுவத்தில் மத ரீதியான பிளவுகளுக்கு இடமில்லை என்பதால் சாமுவேல் கமலேசனின் விளக்கத்தை ராணுவ அதிகாரிகள் ஏற்கவில்லை. அதிகாரிகள் கட்டளையை பின்பற்ற மறுத்ததற்காக அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தனர். பணியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். ஓய்வூதியம் உள்ளிட்ட பலன்களும் நிறுத்தப்பட்டன. இந்த நடவடிக்கைக்கு எதிராக சாமுவேல் கமலேசன் டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அதில் பணியாற்றும் ராணுவ வளாகத்தில் கோயில், Gurdwara மட்டுமே இருக்கிறது, சர்ச் இல்லை. தவிர படை வீரர்களுடன் கோயில் வரை சென்றேன். ஆனால் கோயிலுக்குள் நடக்கும் வழிபாடு, பூஜை உள்ளிட்ட சடங்குகளில் மட்டுமே பங்கேற்கவில்லை. அதிலிருந்து விலக்களிக்க வேண்டுமென்றே கோரியிருந்தேன் என குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை விசாரித்த ஹைகோர்ட் அவரது விளக்கத்தை ஏற்க மறுத்தது. ராணுவ அதிகாரியாக இருப்பவர் மதசார்பற்றவராக இருக்க வேண்டும். மதத்திற்கு முக்கியத்துவம் தராமல் அணிந்திருக்கும் ராணுவ சீருடைக்கு மட்டுமே முக்கியத்துவம் தர வேண்டும். அவரது நடத்தை இந்திய ராணுவத்தின் அனைத்து மத விதிகளுக்கு எதிராக உள்ளது. எனவே பணி நீக்கம் செய்தது சரிதான் என கூறி தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து சாமுவேல் கமலேசன் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். இம்மனு தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதி JoymalyaBagchi அடங்கிய பெஞ்ச் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்களை ஏற்க மறுத்த நீதிபதிகள் ராணுவ அதிகாரியின் இந்த நடத்தை மிகவும் ஒழுங்கீனமானது என கண்டித்தனர். ஒரு ஒழுக்கமான படையில் இந்த வகையான விதண்டாவாதமான இடக்கு முடக்கான நடத்தையை அனுமதிக்க முடியாது என தலைமை நீதிபதி சூரியகாந்த் கூறினார். அவரது நடத்தை முழுக்க முழுக்க ஒழுக்கமின்மையை காட்டுகிறது. கோயிலுக்குள் செல்ல மறுத்ததன் மூலம் அவர் என்ன மாதிரியான செய்தியை சொல்ல வருகிறார் என தலைமை நீதிபதி கேட்டார்.
அப்போது நீதிபதி பக்ஷி ஒரு முக்கியமான கருத்தை எடுத்துரைத்தார். வேறொரு மதத்தைச் சேர்ந்த வழிபாட்டு தலத்திற்குள் நுழைவது கிறிஸ்தவ நம்பிக்கையை மீறுவதில்லை என்பதை ஒரு கிறிஸ்தவ போதகர் உறுதிப்படுத்தினார். அரசியலமைப்பின் இருபத்தி ஐந்தாவது பிரிவு அத்தியாவசிய பழக்க வழக்கங்களை மட்டுமே பாதுகாக்கிறது. தனிப்பட்ட நபரின் விளக்கங்களை மத உரிமை என ஏற்க முடியாது என நீதிபதி பக்ஷி கூறினார். கமலேசன் தரப்பு வழக்கறிஞர் ராணுவம் அவரை இந்து சடங்குகளை செய்ய கட்டாயப்படுத்தியதாகவும் அது அவரது மத உரிமைக்கு எதிரானது என்றும் வாதிட்டார். ஆனால் அதை நீதிபதிகள் ஏற்கவில்லை. எந்த சடங்குகளையும் அவர் செய்ய வேண்டிய தேவையில்லை. அணிவகுப்பின் ஒரு பகுதியாக துருப்புகளை வழிநடத்தி செல்வது மட்டுமே அவரது பணி. தலைவர்கள் முன்மாதிரியாக இருந்து வழிநடத்த வேண்டும். இங்கே ராணுவ அதிகாரியே வீரர்களை அவமதித்துள்ளார் என நீதிபதிகள் கூறினர். உயர் அதிகாரிகள் பலமுறை அறிவுறுத்தியும் அவர் கேட்கவில்லை. அவரது செயல் மொத்த வீரர்களின் மன உறுதியை குலைக்கும் விதமாகவும் ஒற்றுமைக்கு ஊறு விளைவிக்கும் விதமாகவும் உள்ளது. அவர் ராணுவ அதிகாரியாக இருக்கவே தகுதியற்றவர் என நீதிபதிகள் கூறினர். சாமுவேல் கமலேசனுக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கடைசி கோரிக்கையை முன்வைத்தார் அவரது வழக்கறிஞர். ஆனால் அந்த கோரிக்கையையும் நீதிபதிகள் நிராகரித்தனர். இந்திய ராணுவத்தில் மதசார்பின்மை என்பது மற்ற மதத்தினரின் நம்பிக்கையை தவிர்ப்பது அல்ல. மாறாக அனைத்து மத நிகழ்வுகளிலும் பங்கேற்று மரியாதை செய்வதே வீரர்களுக்கிடையே ஒற்றுமையை வலுப்படுத்தும். எனவே ஒரு ராணுவ அதிகாரியின் இந்த மோசமான ஒழுக்கமின்மையை ஏற்க முடியாது. அவரை பணிநீக்கம் செய்தது சரிதான் என கூறி விசாரணையை நீதிபதிகள் முடித்து வைத்தனர். சுப்ரீம் கோர்ட்டின் இந்த தீர்ப்பு அனைவருக்கும் ஸ்ட்ராங் மெசேஜாக இருக்கும் என கூறினார் தலைமை நீதிபதி சூரியகாந்த்.